அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி சம்பவம் பெரிய அதிர்ச்சியும் மக்களுக்குள்ளே பெரிய அச்சமும் பயமும் ஏற்பட்டுள்ளது. ஒழுக்கமான ஒரு நல்ல கலாச்சாரத்தில் நம்முடைய தமிழகம் சிறந்து விளங்கிய இந்த தமிழகம் முற்றிலும் குடிகார மாநிலமாக மாற்றியது மட்டுமல்லாமல் குடிகார பெண்மணிகளாக மாற்றியிருக்கிறார். அதாவது சுகபோகத்தில் இருக்கக்கூடிய நல்ல வருமானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், திண்டாட்டத்தில் இருந்த வேலை இல்லாத நபர்கள், பணம் இருந்தும் செலவு செய்ய முடியாத நபர்கள் மது அறிந்து உற்சாகமாக இருந்த காலம் போய் தற்பொழுது கடின உழைப்பில் இருக்கக்கூடிய, உழைப்பை ஏற்படுத்தி வேலை வாய்ப்புகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய, தினந்தோறும் உழைக்கக்கூடிய சாதாரண ஏழ்மை மக்கள் கூட இன்று மது பழக்கத்திற்கு அடிமையானதன் காரணம் மதுவை குழந்தைகள்.